வீட்டில் இருந்த மாதிரியே ஃப்ரீயாக டெய்லரிங்கை ஃபுல்லுமே கற்றுக்கிறதுக்கு நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச்சில் ஃப்ரீ கிளாஸஸ் August 4ஆம் தேதியிலேருந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இந்த கோர்ஸ்லேயே உங்களுக்கு முழுக்க முழுக்க கிளாஸஸ் எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுனா நம்மளோட ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் நீ கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படிங்கிற ப்ரொசீஜரை உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே ஸ்டிச் பண்ணிடலாம். ஒரு லேடிஸ்க்கான ஒரு பாவாடை, சட்டை, frock, churidar, blouse, jump suit, apron இந்த மாதிரி லேடிஸ்க்கான எல்லா வியரையும் எப்படி நம்ம கரெக்டாக ப்ராப்பராக பாடி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி பேட்டர்ன் மேக் பண்ணி கிளியராக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். 1.5 வருஷமாக நாங்கள் இந்த மாதிரி ஃப்ரீ கிளாஸஸ் தான் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம். நம்மக்கிட்டே 1000+ ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரீயாகவே டெய்லரிங்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் இன்னமும் வெளியே போய் காசு கட்டி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரிலாம் காசு வேஸ்ட் பண்ணிடாதுங்க. நம்மக்கிட்ட ஃப்ரீ கிளாஸ் தான். ஜஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணால் போதும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அண்ட் டைம் இருந்தால் போதும், நீங்களும் நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். August 4ஆம் தேதி செகண்ட் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்களும் ஜாயின் பண்ணணும்னா I am willing to join comment பண்ணிவிட்டு நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள்.